வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறுமலையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சிறுமலை அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குது அப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நாங்கள் இந்த கிறிஸ்டியில் பார்க்க போகிறோம். திருச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். சிறுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் சிறுமலை அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறதா. 6000 ஏக்கர் பரப்பளவில் வந்து கொண்டுள்ளது. 200 கிலோமீட்டர் திண்டுக்கல்ல இருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் 16 மைல்கள், மதுரையிலிருந்து 40 கிலோமீட்டர் 25 மைல்கள் தொலைவில் தான் இருக்கிறதா. உயர்ந்த மலைகளை கொண்டதுன்னு சொல்லலாம். கொடைக்கானல் மலையை விட வந்து அதிகமாக வந்து 18 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டது. இங்கே வந்து கெல்லாக் இன்டர்நேஷ்னல் பள்ளி உள்ளது. அடர்ந்த காடுகளும் வந்து நல்ல சீதோஷண நிலையமும் வந்து கொண்டது அப்படின்னு சொல்லலாம். கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 1600 மீட்டர் உயரத்தில் இருக்கிறதா. இங்கே வந்து இயற்கையோடு கூடிய மக்கள் விரும்பும் பல முக்கிய இடங்களும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அன்னை வேளாங்கண்ணி தேவாலயம் மலையின் உச்சியில் பார்த்தீங்கன்னா செறிவான பகுதி இருக்கிறதா. பேருந்து நிலையத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இருக்கிறது. செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய மாதா திருவிழா கொடியேற்றத்துடன் வந்து நடைபெறுகிறதா. இந்த சிறுமலை நீர்த்தேக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2010ஆம் ஆண்டு செயற்கையாக வந்து உருவாக்கப்பட்ட சிறு நீர்த்தேக்கமாகத்தான் இருக்கிறதா. அடர்ந்துயர்ந்த மரங்களிடையே வந்து அமைந்துள்ளது. படகு சவாரியும் இதில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா. வார இறுதியில் வந்து போதுமான நீர் இருந்தால் மட்டும் படகு சவாரி வந்து அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறுமலையின் 17வது கொண்டை ஊசி வளைவில தான் இந்த இடம் வந்து அமைந்திருக்கிறது. அங்கிருந்து வந்து கீழே தெரியும் அற்புதமான இயற்கை காட்சிகளை வந்து கண்டுகளிக்க வந்து மிகவும் ஒரு அருமையான இடம் என்று கூட சொல்லலாம். திண்டுக்கல் நகர பகுதியில் முதல் சிறுமலையின் பிற மலை பகுதிகள் வரைய வந்து கண்டுகளிக்கலாம். சிறுமலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிற இந்த மலையில தான் ராமாயணத்தில் ராவணனுடன் யுத்தம் நடந்தது. யுத்தத்தில் வந்து மயக்கமுற்ற லக்ஷ்மணனை வந்து எழுப்புவதற்கு மூலிகை தேவைப்பட்டதாம். அதனை வந்து எடுத்து வர சென்ற அனுமான் மூலிகையை வந்து கண்டறிய வந்து ஐயமுற்று மலையை வந்து தூக்கி சென்ற போதுதான் அந்த மலையில இருந்து விழுந்த ஒரு சிறு துண்டாகத்தான் சஞ்சீவினி மலை வந்து கருதப்படுகிறதா. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சிறுமலை நீர்த்தேக்கத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.